வணக்கம் மக்களே. பாருங்க, வாடாமல்லி வாடாமல்லி நடுறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு தை கொண்டு நட்டம் பார்த்துடுங்க. அது வந்து இப்போ மாடி ஃபுல்லாக பரவியாச்சு. இதுவா இதுதான் ஃபஸ்ட்டாக நட்ட வாடாமல்லி. இது ஒன்று, இது இப்படி நிற்கா, இது இங்கே வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கி பார்த்துடுங்க. எத்தனை தை நிற்கி பார்த்தீங்களா? இது ஒன்று பாருங்க. இங்கே இதுலேயும் ஒரு மட்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? இது பாருங்க, இது இதெல்லாம் அழகாக சூப்பராக நிற்கி. இது ஒன்று பாருங்க, இது ஒன்று இதெல்லாம் ஒவ்வொரு இப்படி விதைகள் விழுந்து விழுந்து மாடி பூரா ஒரு ஆறு தொட்டியில் வாடாமல்லி மட்டுமே வந்தாச்சு பார்த்துருங்க. பார்த்தீங்களா எப்படி? இது நம்ம விவசாயம் காய்கறி நடு காய்கறி தோட்டம் தான் தொடங்கினோம். அதில் அடுத்தது பூக்கள் வச்சோம். பூக்கள் வச்சு இப்போ பூக்கள் தான் பெருமிதமாக வருது, காய்கறிகளெல்லாம் மங்கி போயிட்டு பாருங்க. இது வாடாமல்லி வாடாமல்லி மாடி பூரா பரவியாச்சு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மா வா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தொட்டியில் வாடாமல்லி வளர்ந்து வந்திருக்கு பார்த்துடுங்க. இது எப்போவுமே இந்த பூக்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், வாடவே செய்யாது. சரஸ்வதி பூஜை டைமில் சாமிக்கெல்லாம் வாடாமல்லி ஆரம் கட்டி போட்டால் நிறைய நாள், ஒரு மாதம் ஆனாலும் இது வாடாது பார்த்துடுங்க. அவ்வளவு அழகான பூ வாடாமல்லி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.